பக்கத்தூரு இந்த சுத்து வட்டாரத்திலேயே நீங்க தான் பெரிய கோடாங்கின்னு கேள்விப்பட்டு வந்திருக்கோம் ஆத்துக்கு குளிக்க போன இடத்துல என் பொண்ண பேய் பிடிச்சிருச்சு நீங்க தான் அதை விரட்டி என் பொண்ண காப்பாத்தணும் நம்மளும் ஓவரா புகழ்றாளே என்ன நடக்க போதோ தெரியலையே சரி சமாளிப்போம் யார் நீ என்ன திமிர்ற திமிரனா நாங்க என்ன பயந்துருவோமா நாங்க எத்தனை பெய் பிசாதுகளை பார்த்திருக்கோம்

நடந்து போவுது நீனே மாரியம்மா மாரியம்மா திரிசூலி அம்மா சூலி மாரியம்மா நிறுத்துடா எத்தra தரடா இந்த பாட்ட கேக்குறது புதுசா லேட்டஸ்டா வந்த பாட்ட பாடுறா என்னடா பார்க்கற புறதேசி பையளே நல்ல பாட்டா பாடுறான்னு சொல்றல என்ன சாமி ஒரு சின்ன பொண்ணு வந்து கேவலமா திட்டிக்கிட்டே இருக்கா பொங்கி எழுங்க உங்க வீரத்தை காட்டுங்க பொங்கி எழுங்க சாமி பொங்கி எழுங்க பொங்கி எழுங்க பொங்கி எழ நானா மனோகராவா நீ வாங்கி கொடுக்குறதுல இங்க வெங்கல மிஞ்ச முடியாது காணி பாடுற டேய் என்னங்கடா உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கீங்க செய்ய வேண்டிய வேலையை சீக்கிரம் செய்யுங்கடா எனக்கு நேரம் ஆகுதுல என்ன நேரம் ஆகாதா கையில பிடிக்க போறியா ரயில பிடிக்க இல்லடா

இவ்வளவு நேரம் இந்த மனுஷனா பார்த்தா இப்போ நீ கட்டி விடு விட மாட்டடா நான் வரேன் நீ இப்பையன்ன

அடச்சி என்னையா இது எப்ப பார்த்தாலும் உடம்புல துணி இல்லாமலே இருக்க சரி காசை குடியே கிளம்புறேன் இந்த நிலைமையில நீ காசு கேக்குறிய நீ எந்த நிலைமையில இருந்தா எனக்கு என்ன காச குடியா குடுக்காட்டி குடுக்காட்டி இருக்கிறதையும் உருவிட்டு போயிருவேன் நாளைக்கு வருவேன் காசை எடுத்து வை அடி சாமி அடி பலமா ஏ அடி பலமா உன்ன எதிர பாத்தீங்களோ ஓடி போயிடு கேச்ச பாரு பிக்கர் பைல கூட